ஆயுஷ்மான் பாரத்னா ஆயுளை பெருக்கும் நம்ம இந்தியான்னு வச்சுக்கிடுவோமே, அதை பிரதம மந்திரி திட்டம் மக்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான திட்டம் அப்படிங்கிறது அந்த திட்டத்தினுடைய பெயர். ஆதார் கார்டு அடிப்படையில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள், கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கீமில் இருக்கிற மாதிரி ஏற்கனவே இருந்தது. அதை பற்றி வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். அதனுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இன்சூரன்ஸ். ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் நடக்கு, இல்லை பெட்டில் இருந்து பார்க்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி கேஸுகளுக்கு வந்து பண வசதி இருக்கிறவங்க வருஷம் வருஷம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு அதிலேருந்து பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இது ட்ரீட்மெண்ட் மட்டும்தான், அதாவது இன்டோர் ட்ரீட்மெண்ட். அதாவது ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்து சேர்ந்து மூணு நாள் நாலு நாள் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் இருந்தால் கூட ப்ரொசீஜர் ஆப்ரேஷன், ஏதாவது அறுவை சிகிச்சை ஏதாவது நடந்தால் தான் இது கிடைக்கும். நீங்கள் அவுட் பேஷண்ட் ஓபிடின்னு சொல்லி அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு சொல்லி போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறீங்க, மாத்திரை மருந்தை எழுதி கொடுக்குறாங்க, வாங்க. அந்த இதுக்கு இது பொருந்து பொருந்தாது. நண்பர்களே வணக்கம். ஒரு சமீபத்திய செய்தி, மத்திய அரசு வந்து ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிறது அது பேர். அதாவது ஆயுஷ்மான் பாரத்னா ஆயுளை பெருக்கும் நம்ம இந்தியான்னு வச்சுக்கிடுவோமே, அதை பிரதம மந்திரி திட்டம் மக்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான திட்டம் அப்படிங்கிறது அந்த திட்டத்தினுடைய பேர். அதை அவங்க ஹிந்தியிலே வச்சுருக்கிறாங்க, நம்ம ஆளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். இது வந்து இப்போது நாலஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொஞ்சம் அதை இம்ப்ரூவ் பண்ணி ஃபுல்லாக நாடு பூரா அதை கொண்டு வந்தாங்க. கீழ்மட்ட மக்கள் ஆதார் அடிப்படையில், ஆதார் கார்டு அடிப்படையில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள், கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கீமில் இருக்கிற மாதிரி ஏற்கனவே இருந்தது. அதை பற்றி வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். அதனுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இன்சூரன்ஸ். ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் நடக்கு, இல்லை பெட்டில் இருந்து பார்க்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி கேஸுகளுக்கு வந்து பண வசதி இருக்கிறவங்க வருஷம் வருஷம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு அதிலேருந்து பண்ணுறவங்க இருக்கிறாங்க. சர்வீஸ்லேயோ தொழிலையோ இருக்கிறவங்க அவங்களுடைய அந்த கம்பெனியினுடைய இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸும் பார்த்துக்கிடுறாங்க. வசதியானவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பணம் செலவழிச்சும் பார்த்துக்கலாம். ஏழைகள் பாடுதான் பெரிய கஷ்டம். அவங்க பெரும்பாலும் ஜெனரல் ஹாஸ்பிட்டலில், அதாவது இந்த மெடிக்கல் காலேஜோடு அட்டாச் ஆகிருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து மிகப்பெரிய கூட்டமாக இருக்கும். ஏழைகளுக்கு மருத்துவ சிகிச்சை அங்கே நல்லா இருக்கும். ஆனால் அங்கே போய் இடம் பிடிக்க பெரிய பாடு. அப்படி கூட்டம் அதிகம். அவுட் பேஷண்ட் எடுத்தாலும் மிக மிக அதிகமான கூட்டமாகும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய அமைப்பு இருக்குது. அந்த குறைகளை மாற்றுவதற்கு ப்ரைவேட்லேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. டவுன் லெவலில் வந்து ஹாஸ்பிட்டல் செலக்ட் ஆன மாதிரி இருக்குது. அதனுடைய குறைகள் ஒன்று ரெண்டு சொல்லியிருக்காங்க, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி மருத்துவமனைகளில் நீங்கள் எதுவும் பணம் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. இந்த கார்டு மட்டும் இ சேவை மையத்திலே போய் போடலாம். இப்போது அந்த மாதிரி போய் உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வருமானத்தை அரசாங்க டேட்டாவில் இருக்கப்படி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வசதியானவங்களுக்கு வராது. இதுதான் அதில் உள்ள அம்சம். ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் கிடைக்கும் அந்த குடும்பத்துக்கு. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆனால் மீதி மூணு லட்சம் அந்த வருஷத்துக்குள்ளே வேறு யாருக்கா ட்ரீட்மெண்ட் இருந்தால் அது வரைக்கும் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு லிமிட் வச்சு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அந்த சிகிச்சை, அதாவது இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட், ஒரு ஆப்ரேஷனோ அது அறுவை சிகிச்சை இல்லது பத்து நாள் பெட்டில் வச்சு பார்க்குறது, அந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் ஆட்டோமேட்டிக் கொடுக்கல. இவன் நம்ம நோயாளிகள், இந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தினர் ஒரு பைசா செலவழிக்க வேண்டிய இல்லைங்கிறது அது அது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை விரிவுபடுத்தி இப்போது எழுபது வயது ஆன முதியவர்கள், எழுபது வயதுக்கு மேல் இருக்க மூத்த குடிமக்கள் யாராக இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறாங்க, அதில் எதுவுமே வசதி, மிகப்பெரிய வசதி எதுவுமே இல்லை, அவங்களும் தேவை என்றால் இது எடுத்துக்கலாம். எழுபது வயசுக்கு மேலே ஏற்கனவே அந்த கீழ்மட்ட அடிமட்ட மக்கள் அவங்க குடும்ப உறுப்பினரில் எழுபது சால் ஏற்கனவே இருந்தால் அது ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் அவங்களும் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கையில் இது கூடுதலாக அஞ்சு லட்சம் சப்போ. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இப்போது அந்த குறைந்த வருமானம் உள்ள மக்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள் என்றால் அவங்களுக்கு வீட்டில் முதியவர்கள் இருந்தாலும் அம்மா அப்பாவோ இல்லை தாத்தா பாட்டியோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து அந்த அஞ்சு லட்சமாக இருந்தது. இப்போது எழுபது வயசுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அந்த வீட்டில் இருந்தால் அவங்க ஏற்கனவே அந்த கீழ்மட்ட மக்கள், அதாவது வருமானம் குறைந்த மக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு கிடைச்ச அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸுக்கு மேலே இன்னொரு அஞ்சு லட்சம் இந்த வயதானவர்களுக்காக எழுபது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அ கூடுதலாக, ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான். அதாவது அந்த கூடுதலாக இருக்கிற இன்சூரன்ஸ் வந்து எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்குடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டுமே. அவங்க அதுலேயும் பார்த்துக்கலாம், குடும்பத்தில் இருக்கிற முதல்ல இருக்கிற அஞ்சு லட்சத்துலேயும் பார்த்துக்கலாம்னு அர்த்தம். ஆனால் குடும்பத்தில் இருக்கிற வயசில் குறைஞ்சவங்க எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு கொடுத்த அஞ்சு லட்சத்தில் பார்க்க முடியாது. அப்படின்னா என்ன, ஒரு குடும்பம் இப்போவும் அஞ்சு லட்சம் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா அவங்க வயோதிகர்கள் இருந்தாங்கன்னா, எழுபது வயசுக்கு மேற்பட்ட வயோதிகர்கள் அந்த குடும்பத்தில் இருந்தாங்கன்னா இன்னொரு அஞ்சு லட்சம் வயோதிகர்களுக்கு மட்டும் சிகிச்சை அளிப்பதற்கு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி இப்போ முடிவு கொண்டு வந்திருக்கிறாங்க அரசாங்கம். இதை வந்து மத்திய கேபினெட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது இதில் என்னென்னா, இப்போ அந்த எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து என்ன லெவலில் இருந்தாலும் வசதியாக இருந்தால் கூட அவங்களும் ஆப்ட் பண்ணிக்கலாம்னு இருக்குது. ஏற்கனவே அரசு ஊழியர்களுக்கு வந்து சிஜிஹெச்எஸ் இருக்குது, அது மாதிரி மிலிட்ரிக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. இப்படி ஒரு ஒரு அந்த ஸ்கீமில் இருக்கிறவங்களும் இதை ஆப்ட் பண்ணி இதை விருப்பமாக எடுத்துக்கிட்டு மாறிக்கலாம். அது ரெண்டையும் சேர்த்து பண்ண முடியாது. இப்போ எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறாங்க, அவங்க வந்து இல்லை எனக்கு நான் இந்த ஆயுஷ்மான் பாரத்தில் உள்ள அஞ்சு லட்சம் வருஷம் அஞ்சு லட்சம் நான் எடுத்துக்கிறோம்னு எடுத்துக்கிட்டால் அதை விட்டு கொடுத்துட்டு இதை வர்ற மாதிரி அர்த்தம். அவங்களும் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டையும் அவங்க பயன்படுத்த முடியாதுங்கிறது அதில் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம சிஜிஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். சிஜிஹெச்எஸ் வந்து பெரிய சிட்டிகளில் டிஸ்பென்சரி மட்டும் இல்லை, வெல்னஸ் சென்டர்னு சொல்லி அவங்க வச்சுருக்க மட்டும் இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அங்கேயும் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு எமர்ஜென்சின்னு நேரடியாக போய் பார்க்குறது அதெல்லாம் இருக்குது. அதை பற்றி வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன் சிஜிஹெச்எஸ் பற்றி, அந்த அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்க சிஜிஹெச்எஸ்ல இருக்கிறது தான் நல்லது, பெட்டர்னு எடுத்து சொல்லுவேன். ஆனால் அப்கண்ட்ரிஸ் உள்ள கிராமங்கள்லையோ அல்லது சின்ன சின்ன டவுனில் இருக்கிறவங்களுக்கு சிஜிஹெச்எஸ்க்கு வரணும், இல்லை இந்த மாதிரி ரெக்கக்னைஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னா சிட்டிக்கு வரணும். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு சில இடங்கள்ல இருக்குது, திருச்சியில் ஒரு சில ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோயம் அவட லிமிட்டெட் லெவலில் தான் இருக்குது சிஜிஹெச்எஸ். ஆனால் ஆயுஷ்மான் பாரத் வந்து சின்ன சின்ன டவுன்லேயும் இருக்குது. ஸோ சிஜிஹெச்எஸ் ஃபெசிலிட்டி பயன்படுத்துகிறவங்களே இந்த மாதிரி டவுன்லேயும் கிராமங்கள்லையும் இருக்கிறாங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்க இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த திட்டத்துக்கு மாறிக்கலாம் ஆயுஷ்மான் பாரத்தில் உள்ளதை. ஆனால் பட் எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, மற்றவங்களுக்கு ஏற்கனவே இருக்க தான் பண்ணணும். இதெல்லாம் இதில் உள்ள பாசிட்டிவான அம்சம். ஸோ எழுபது வயதுக்கு மேற்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நேரடியாக அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். சரி, என்ன குறைகள்? குறைகள்னு சொல்கிறது வந்து பத்திரிகை செய்திப்படி சொல்கிற குறைகள் வந்து ஒரு முக்கியமானது வந்து மருத்துவமனைகள் பல இடங்களில் இப்போது கோவா மாதிரி இடத்துல ஒரு லட்சம் மக்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தேழு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்கிற மாதிரி அவ்வளோ இருக்கிற சின்ன இடம். கோவா வந்து சின்ன மாநிலம், அவ்வளோ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இதில் பேனலில் வச்சுருக்கிறாங்க. அங்கே போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நேரடியாக அந்த கா நம்ம கார்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் நேரம் போகலாம். ஆனால் பீகார் மாதிரி மாநிலங்களில் வந்து இப் இது வரைக்குமே ஒரு லட்சம் மக்கள் இருக்கிறதுக்கு ரெண்டு ஹாஸ்பிட்டல் கூட வராது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோ கம்மியாக தான் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கணக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த மாதிரி மாநிலங்களில் மிக அதிகமான மருத்துவமனைகளை இந்த திட்டத்துக்குள் கொண்டு வரணும். சரி, அது செய்யாததுனால பயன்பாடு அளவும் குறையும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் மக்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆஸ்பத்திரி தான் கிடைக்குதுன்னா அந்த ரெண்டு ஆஸ்பத்திரி தான் அவங்க கூட்டம் போக முடியும். எத்தனை பேர் போவாங்க? முடியாது, பத்தாது. கூட்டமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் ப அப்போ பக்கத்தில் இருக்காது, எங்கே ஒரு தூரத்தில் இருக்கவங்களுக்கு கிடைக்காதுன்னு அர்த்தமாகிடுது. நிறைய ஹாஸ்பிட்டல்னால் பக்கத்தில் இருக்கிறதும் கிடைக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பார்த்துக்கணும் நம்ம. ஸோ அதை மாற்ற வேண்டும். அது அப்போ அந்த அந்த மாதிரி குறைவான மருத்துவமனைகள் இருக்கிற இடங்களில் வந்து அதிகப்படியான மருத்துவமனை, ப்ரைவேட் மருத்துவமனைகளை கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். இது ஒரு குறை வந்து இதில் போட்டிருந்தது. இன்னொன்று, அவங்க பண்ணுற ஏமாத்தனம். நிறைய ஊழல் வந்து பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு பயனாளி சிகிச்சைக்கு வந்து சிகிச்சைக்கு முன்னாடியே வரும்போதே இறந்து போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு உதாரணம், ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்த உதாரணம். அவங்களையும் வைத்தியம் பண்ண மாதிரியும் காட்டி இவங்கள்ட்ட வர்றவங்கள்ட்ட கையெழுத்து கையெழுத்து அந்த கார்டை வாங்கி வாங்கிட்டு ஆள் செத்து போயிட்டாங்கன்னு முடிச்சு ட்ரீட்மெண்ட் ஆன பிறகு செத்தாங்கன்னு சொல்லி அந்த காசையும் வசூல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏமாத்து வேலை இருக்கிற மருத்துவமனைகளை உடனடியாக லைசன்ஸை ரத்து பண்ணுற மாதிரி கடுமையான சட்டங்கள் இருக்கணும். அந்த மாதிரி செய்கிற மருத்துவர்களையும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் அவங்களையும் டீ ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி கடுமையான, ஏன்னா இது வந்து ஏழைகளுக்கு வர வேண்டிய வசதிகளை எந்தவித மருத்துவ சிகிச்சையும் செய்யாமல் பணம் அடிக்கணும்னு நினைக்கிறது வந்து மிகவும் கொடூரமானது. அந்த மாதிரி கேஸ்கள் இருக்குங்கிறாங்க. அதை இதுக்கு இதை தடுப்பதற்கு மிக கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பது இன்னொரு இது. இன்னொரு மிக மிக முக்கியமான குறை இந்த திட்டத்தில் சொல்கிறது வந்து, இது ட்ரீட்மெண்ட் மட்டும்தான். அதாவது இன்டோர் ட்ரீட்மெண்ட். அதாவது ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்து சேர்ந்து மூணு நாள் நாலு நாள் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் இருந்தால் கூட ப்ரொசீஜர் ஆப்ரேஷன், ஏதாவது அறுவை சிகிச்சை ஏதாவது நடந்தால் தான் இது கிடைக்கும். நீங்கள் அவுட் பேஷண்ட் ஓபிடின்னு சொல்லி அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு சொல்லி போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறீங்க, மாத்திரை மருந்து எழுதி கொடுக்குறாங்க, வாங்க. அந்த இதுக்கு இது பொரு பொருந்தாது. அப்போது ஒரு இந்த ஒரு என்ஜிஓ இதை பற்றிய அவங்க ஒரு N G O International Journal of Preventive மெடிசன்ங்கிறவங்க வந்து நம்ம நாடு பூரா ஒரு கணக்கெடுத்து எப்படி இது இதனுடைய பலன் என்ன, எந்த அளவுக்கு அவுட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது மொத்த செலவுகளில் நாற்பதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் இந்த மாதிரி போய் கன்சல்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்ற செலவு, டாக்டரை பார்த்து மருந்து வாங்கி அவர் இன்ஜெக்ஷன் போடனா போடுவார், இல்லைன்னா மருந்து எழுதி கொடுத்தா வாங்கி வர்ற செலவுகள் வந்து பாதிக்கு மேலே அதுதான் இருக்குங்கிற மாதிரி கணக்கு எடுத்துருக்காங்க. ஏன்னா அதுதான் அதிகபட்சம் இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறது ட்ரீட்மெண்ட் போகிற எல்லாருக்கும் இருக்க போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இன்பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது இந்த ஆயுஷ்மான் பாரத்தினுடைய திட்டம் இருக்கிறதுங்கிறத வந்து விரிவுபடுத்தி ஏழைகளுக்கு கன்சல்டேஷனுக்கும் கொண்டு வருவது நல்லது என்பது க நம் கருத்து. இந்த குறையும் அரசு பரிசீலிக்க வேண்டும். பட் மொத்தமாக இதுவரைக்கும் வந்த அவங்க அரசு குறிப்பு படி சொல்கிற பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மேலே ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு பதினாலு கோடி மக்கள் குடும்பத்தில் இருந்து, அப்போ ஒரே ஆளே ஒரு குடும்பத்திலே பல பேருக்கு எடுத்திருக்கிறது இருக்குதுன்னு அர்த்தம். அவ்வளோ ட்ரீட்மெண்ட் இப்போ இது வரைக்கும் இந்த நாலு வருஷம் நடந்திருக்கிறது. நம்ம நாட்டு ஜனத்தொகை வந்து நூற்றி நாற்பது கோடி. அப்போ அதில் பாதி பேர் இதில் எடுக்கிறது கிடையாது. பத்து பன்னெண்டு கோடி மக்கள் இதில் இப்போ இது வரைக்கும் சேர்ந்துருக்கிறாங்க குடும்பம். ப அந்த மக்களில் ட்ரீட்மெண்ட் எடுத்தது ஐம்பது கோடிக்கு மேலே இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த எழுபது வயது மக்களை சேர்க்கும்போது இன்னும் ஆறு கோடி மக்கள் உறுப்பினர்கள் அதில் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்போது பதினாறு பதினெட்டு கோடி, கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே, அதாவது நூறு பேருக்கு பன்னெண்டு பேர் அரசாங்கம் பார்த்துக்கிற மாதிரி அமைப்பாகுது இந்த திட்டத்தின்படி. மிகவும் வரவேற்கத்தக்க நல்ல திட்டம். நாம் இப்போது சொன்ன குறைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு அரசு முயற்சி எடுக்க வேண்டும். குறிப்பாக ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் தவிர்த்து இந்த கன்சல்டேஷனுமே அவுட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட், அதாவது ஆஸ்பத்திரி இல்லாமல் போய் பார்த்துட்டு, அதாவது ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகாமல் டாக்டர் பார்த்து சிகிச்சை எடுத்துகிட்டு உடனே வீட்டுக்கு வர்ற மாதிரி, அந்த மாதிரி இதுக்கும் இது பொருந்துவதாக இருந்தால் ஏழை மக்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். இருந்தாலும் இது ஒரு ஆரம்பமாக எடுத்துக்கொண்டு நாம் அரசினை பாராட்டுவோம். சமீபத்திய செய்தி, அக்டோபர் ரெண்டாம் தேதி திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கள்ளக்குறிச்சி ப கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாருன்னு சொல்லி நாம் சமீபத்தில் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் மது ஒழிப்புக்கு கடுமையாக குரல் கொடுத்திருப்பது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அதுபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன். இவங்க ரெண்டு பேரையும் அதில் பாராட்டலாம், மற்றவங்களும் ஒப்புக்கு சொல்கிற மாதிரி. பட் இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இவங்க கூட்டணி சேரும்போது எந்த கட்சி அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, அவங்க ஆட்சிக்கு வரும்போது இதை ஒரு கண்டிஷனாக அவங்க போடாமல் அங்கே சீட்டு வாங்குறத வாங்கிக்கிட்டு எல்லாம் போட்டு இப்போ வேகமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அங்கே தான் அரசியல். இருந்தாலும் அரசியல் ஒரு பக்கம் செய்து கொண்டு இருந்தாலும் இந்த மது ஒழிப்பை ஒரு ஒரு இயக்கமாக செய்ய கொண்டு வர முயற்சி செய்கிறத வந்து நாம் பாராட்டுவோம். அவர் செயல்பாடுகளில் சில குறைகள் இருந்தாலும் நேரடியாக திமுக அரசாங்கத்தை நீங்கள் நிறுத்தி தான் ஆகணும், நீங்கள் ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு பேசி சொல்கிறது வேறு. அதை விட்டு மத்திய அரசு அதுக்குரிய முன்னெடுப்பை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ பேசுகிறது வெற்று அரசியல். அதை தவிர்த்து விட்டு திருமாவளவன் செய்வது மிகவும் பாராட்ட வேண்டிய செயல்பாடுகள். அதில் அரசியல் கண்ணோட்டம்னு சொல்கிறது இப்போவே கூட்டணிக்கு மாற்று செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இருக்கலாம். ஏன்னா திமுகவுக்கு எதிர்ப்பாக தைரியமாக அந்த மாதிரி வெளிப்படையாக அவர் வந்து பிஜேபி சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். திமுக சேர்க்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் அதிமுக வந்தாலும் வரவேற்போம், அந்த மாநாட்டுக்கு வரவேற்போம்னு சொல்கிறத பார்க்கையில் வந்து இவர் கூட்டணி மாறுறதுக்கு இப்போவே ச எடுக்கிறாரோ அப்படிங்கிற தோணுது. காரணம் எதுவாக இருந்தாலும் மது ஒழிப்பு என்ற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இருப்பதனால் ஓரளவு வாய்ப்பு இருக்கலாம் அரசாங்கத்திற்கு ஒரு நேரம். ஏன்னா தன் சொந்த கட்சிக்காரன் சம்பாதிக்கலாம் இருக்கட்டும், மக்கள் நலம் தான் வேணும்னு சொல்லி முடிவு எடுத்தாங்கன்னா நிச்சயமாக மது ஒழிப்பை கொண்டு வர முடியும். இவங்க கழகங்கள் ஆட்சிக்கு வர முன்னாடி மதுவினால் வருமானம் அரசாங்கத்துக்கு வரல, அதை இப்போவும் செய்யலாம். அரசாங்கத்துக்கு வருமானம் வர்றதுக்கு எத்தனை வழி இருக்குது. அரசாங்க வருமானம் விட அந்த கட்சியில் இருக்கவங்க வருமானத்தை நீங்கள் பார்க்குறது தான் பிரச்சனையே. அதை நீங்கள் மக்களுக்கு சேவைக்காக அரசாங்க வருமானம் ஒன்றே அப்படின்னு சொல்லி காமராஜ் பார்க்குற மாதிரி பார்க்குறவங்க இருந்தால் நிச்சயமாக மது ஒழிப்பை உடனடியாக கொண்டு வரலாம், மக்களுக்கு நன்மையை செய்யலாம். அரசியல் கண்ணோட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருமாவளவனின் இந்த மது ஒழிப்பு மாநாட்டு நடத்தும் திட்டத்தை, நடத்தும் முயற்சியை நாம் பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.